இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் தம் சிக்கன் குழம்பு பண்ண போகிறாங்க. எத்தனையோ வெரைட்டியாட்டு சிக்கன் குழம்பு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி சிக்கன் குழம்பு சாப்பிட்ருக்கவே மாட்டேங்க வாழ்க்கையில். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சிக்கன் குழம்பு பண்ண போகிறாங்க. டிஃப்ரெண்டான முறையில் கிராம ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். வாழை இலை போட்டு பண்ணியிருக்காங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணி சாப்பிடாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். கழுவி எடுத்தாச்சு நல்லா. 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பச்சை மிளகாய், 2 வெங்காயத்தை நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். தக்காளி 2 தக்காளி நீளமாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு 4-5 ஸ்பூன் தேங்காய், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 ஸ்பூன் வரமல்லி தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீர் மிளகா 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். மல்லித்தழை புதினா தழை கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடணுங்க எல்லாத்தையும். குழம்புக்கு தகுந்த அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 3/4 கிலோ சிக்கனுக்கு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மண்கடாயில் வச்சு பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மறுபடியும் இதே தான் பண்ண சொல்லுவாங்க. நம்ம தாளித்து வதக்கி சாப்பிட்றதோட இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் சிக்கன் வந்து. குக்கரில் பண்ணாக்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி சாஃப்டாக இருக்குங்க தம் போட்டிருக்கனால. இப்போ நான் அன்றைக்கி குழம்பாக தான் பண்ணுறேன். இது நமக்கு கொதிக்க வச்சு இறக்கும்போது கொஞ்சம் திக்காக வேறு வந்துடும். மசாலா எல்லாமே வெந்துடும் பாருங்க. அப்போ நமக்கு கொஞ்சம் திக்காயிரும். தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு மண்கடாயில் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கணுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அப்புறமா வாழை இலை வைக்கணும் நம்ம. இதில் வந்து வாழை இலை வச்சுக்கோங்க. நல்லா இளம் இலையை போட்டுக்கோங்க. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி உள்ளுக்கு வச்சுக்கோங்க. இந்த வாழை இலையோட சும்மல், மண்சட்டியோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்குங்க குழம்பு வந்து. இலையை வச்சாச்சு. இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்பு ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. எல்லாமே போட்டாச்சுங்க. தாளிசம் மட்டும்தான் பண்ணணும். தாளிசம் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயில் தாளித்து ஊற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழைங்க கருவேப்பிலை தழை 2 கொத்து போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா செவக்க வதங்குதல்லையும் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம ஆட் பண்ணிடணும். இதுக்கு எண்ணெய் நிறைய செலவாகாது. நம்ம வதக்கிறதுக்கு வந்து எண்ணெய் நிறைய ஊற்றுவோங்க. இதுக்கு வந்து எண்ணெய் நிறைய ஆகாது. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. தாளசம் பண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கு வந்து நம்ம தம் போட்டுக்கிடலாம். மேலே இலையை போட்டு தம் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. அந்த அளவுக்கு கரெக்டான மூடி வச்சுக்கோங்க. இதுக்கு சட்டிக்கு தகுந்தபடி மூடி மண் மூடி இருந்தனாலும் அதை வச்சு மூடிக்கோங்க. மைதா மாவு இல்லாட்டா கோதுமை மாவு இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம சைடில் புறம் வச்சு ஒட்டிடணுங்க. கேப் இல்லாத அளவுக்கு ஒட்டுங்க. அப்போ தான் உள்ளுக்க நின்று தம்மில் நல்லா வேகும். சுற்றி சூட நல்லா மாவு வச்சு ஒட்டியாச்சு. இந்த சைட்லேயும் கேப் இல்லாமல் ஒட்டிக்கோங்க. ஹோட்டல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புரோட்டாக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, இடியாப்பத்துக்கு, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சுற்றி சூட நல்லா ஒட்டியாச்சு. இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். ரொம்ப ஃபுல் ஃபிலிமில் வைக்காதீங்க, மீடியம் ஃபிலிம் வச்சு ஒரு 30 நிமிஷம் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 30 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இந்த மாதிரி மாவு புறம் எடுக்கணுங்க. நல்லா வெந்து ஒட்டிருச்சு. நம்ம ஒரு கத்தியை கொண்டு ஒரு லிட்டர் ஸ்டிக்கை வச்சு இப்படி கிளப்பி எடுத்திங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஓப்பன் ஆக மாட்டேக்கு, ஃபுல்லாக எடுத்தால் தான் வரும். எடுத்தாச்சுங்க, கொஞ்சம் தான் இருக்குது. சூப்பராக எடுத்தாச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். வாவ், சூப்பராக இருக்குங்க. ஓப்பன் பண்ணோடனே நல்ல வாழையில உள்ள ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
இதுக்கு முன்னாடி நான் ஒரு நாள் பண்ணியிருந்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் மறுபடியும் நான் பண்ணேன். இப்போ அடியில் இருக்க இலையும் எடுத்துக்கலாம். பிஞ்சிருச்சு. இப்போ இலையை எடுத்தாச்சுங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். குக்கரில் வந்தால் எப்படி சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும். இப்போ சாதத்தோடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். மல்லித்தழை தூவியாச்சு. சுட சுட சோறு. பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சுருக்கேன், பொரிக்கலை. குழம்பு மட்டும் வச்சு சாப்பிட போகிறோம். சிக்கன் குழம்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பராட்டு தம் சிக்கன் குழம்புங்க. ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை, டேஸ்டியாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். இந்த வாழை இலையில உள்ள ஃப்ளேவர்லாம் இறங்கி மண் சட்டியோட வாசனை அட்டகாசமாக இருக்குங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக வச்சுருக்கு. ரொம்ப சாஃப்டாக வச்சுருக்கு. டேஸ்டியும் அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.